அன்பான மக்களே, நம்மளோட விஜய் வந்துட்டு நேற்று மலேசியா போயிருந்தார் இல்லையா? அங்கே வந்து நிறைய ஆடியன்ஸ் வந்து கேள்வி கேட்டாங்க, மகாநதியை பற்றி கேள்வி கேட்டாங்க. அதில் வந்து நம்ம விஜய் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இனிமேல் ட்ராக் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எமோஷ்னலாக தான் இருக்கும், மனசு கஷ்டமாக இருக்கும். எமோஷ்னலாக கொண்டு போயிட்டு அது உடனே வந்து சந்தோஷமான ஒரு நல்ல ட்ராக் வந்துடும். ஆனால் இப்போ அடுத்து அப்கமிங்கில் வந்து கொஞ்சம் பயங்கரமான ட்ராக் தான், எமோஷ்னலான ட்ராக் தான் வரப்போகுது, ரொம்ப கஷ்டமான ட்ராக் தான் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. சீக்கிரமாக அப்கமிங் வந்தாலுமே, சீக்கிரமாக அந்த கம்பேக் கொடுத்தாலுமே, ஆனால் அந்த கஷ்டமான ட்ராக் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. அது வந்து காவேரிக்கு சாதகமாக இருக்குமா, விஜய்க்கு சாதகமாக இருக்குமா, யாருக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. இந்த வர அப்கமிங்கில் க கம்மிங் எபிசோட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், இப்போ கொஞ்சம் நல்லாவே கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்ன ஏது அப்படின்னு சொல்லி புரியல. நம்ம சுவாமி வந்து கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு காவேரி வந்து எடுத்த முடிவு வந்து பயங்கரமாக இருக்கு இல்லையா, அது வந்து கா யாருக்கு பயங்கர வலியை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். காவேரி வந்து விஜயை வந்து கேட்காமே அவங்க வந்து டக்குன்னு முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா யமுனா தான் வந்து விஜயை மாட்டி விட்டாங்க அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஸ்டக் ஆயிட்டாங்க நம்ம காவேரி. அப்போ பசுபதினால பசுபதிக்கும் விஜய்க்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு பாட்டி ஒரு கேள்வி கேட்டாங்க. அது ரெண்டுமே அவங்க மனசுல பதிஞ்சிருச்சு. அப்போ வந்து வெண்ணிலா இருக்கிறதுனால வெண்ணிலா வந்து விஜய்க்காக தான் வந்து விஜய் வெளியில் எடுக்கிறாங்க அப்படிங்கும் போது நம்ம எதுக்கு குறுக்க நிற்கணும், நம்ம வெளியில் போயிடணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறாங்க. அதை வந்து கா விஜயால் ஏற்றுக்க முடியாது. எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. கண்டிப்பாக காவேரி ஒரு முடிவு பண்ணி போன தடவை பொய் சத்தியம் பண்ண மாதிரி இந்த தடவை வந்து உண்மையான சத்தியம் பண்ணுறது பண்ணியிருக்கிறதுனால அவங்க வந்து வீட்டை விட்டு போயே ஆகணும், விஜய் பிரிஞ்சு தான் ஆவேன் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருக்கிறாங்க. கா விஜய் எவ்வளோ சொல்லியும் அவங்க கேட்க மாட்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வரப்போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுதான் வந்து கம்மிங் ட்ராக் வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு வந்து எமோஷ்னலாக இருக்கும் அப்படின்னு நேற்று வந்து விஜய் சொன்னது. அதுலேருந்து எப்படி மறுபடியும் சேர்றாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போ காவேரி வந்து கொடைக்கானல் போகிறாங்க. கொடைக்கானலில் அங்கே கொஞ்ச நாள் ஷூட் நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா நிவின் கூட அங்கே வந்துட்டு ட்ராக் போட்டிருந்தார் இல்லையா, போஸ்ட் போட்டிருந்தாரு, நாங்கள் வந்து கொடைக்கானலுக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. காவேரி அங்கே போகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து விஜய் மறுபடியும் அங்கே கொடைக்கானலில் போய் காவேரியை சமாதானப்படுத்தி கூட்டு வருவார்.